கலியுகத்துக்கு தெரியல. அதே மாரி இங்க இருக்கிற உள்ள இருக்கிற வாராகி வந்து மகா வாராகி அம்மன். இவங்க பேரு கூட நீங்க கேள்வி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆதி காலத்துல ராஜாக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த அம்மாவை ரகசியமா வழிபட்டாங்க. இந்த அம்மா வழிபட வழிபட ஒரு பில்லி சூனியம் இருக்காது, ஒரு எதிரிகள் தொல்லை இருக்காது. நம்ம நினைக்கிறது உடனே டக்குன்னு நடத்தி கொடுப்பா. அதனாலதான் இந்த அம்மாவுக்கு தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழன் ஃபர்ஸ்ட் ஒரு சன்னதி ஆரம்பிச்சுட்டு அவ்வளோ பெரிய கோட்டையை கட்டினாரு. சரிங்களா? இந்த எதிரிகள்லாம் என்ன பண்ணாங்க, இந்த வெள்ளைக்காரங்களாம் வந்தாங்க இல்லையா, மற்ற நாட்டு எதிரிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த அம்மாவை கும்பிட்டதுனால தான் இந்த நாடு வந்து அவ்வளோ செழிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அம்மாவை காலப்போக்கில் அழிச்சிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, வாராகி அம்மாவே அழிச்சிட்டாங்க. அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, புத்திதா புத்திசாலித்தனமா வாராகி மக்களுக்கு பின்னாடி வர மக்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு சப்த கன்னியர்கள் ஒருவா சி சி குட்டி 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 சிலையா ஒவ்வொரு க- மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி இது மாரி கோயில்லாம் ரகசியமா வச்சுட்டு போனாங்க. சரியா? இப்ப ஏன் வாராகி இப்ப வெளியே அவதரிச்சிருக்காங்கன்னா நிறைய கொலை கொள்ளைகள், தவறுகள், பில்லி சூனியம், எவனும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அடுத்தவன் நினைக்கிறான். அம்மாவா இல்லை, நம்ம மனசுக்குள்ளே அது எல்லாம் இருக்கும். சரியா? அந்த எண்ணங்கள்லாம் அழிக்கணுன்றதுக்காக இந்த கலியுகத்துல என்னது பேசக்கூடிய தெய்வமா வாராகி விளங்கிட்டு இருக்கா. நீங்க எந்த சாமியை வழிபடணும், மத்த சாமியில குறை சொல்றது இல்ல. நேர்ல வந்து பேசுவாங்க, பிரசன்னம் விடுவாங்க அப்படின்றது எதுவுமே இல்லை. பார்த்திருக்கீங்களா? ஆனா வாராகி கும்பிட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சிட்டு கூட வீட்டுல ஒரு விளக்கு போட்டுட்டு, என்னது ஒரே ஒரு விளக்கு போட்டு, அம்மா நீ எனக்கு வரணும், நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும், நீ வந்து என் கூட பேசணும், ஏதோ ஒரு ரூபத்துல எனக்கு காமிச்சு கொடுக்கணும், மனசார நம்பிக்கையா ஒரு விளக்கு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அன்னைக்கு நைட்டே வரும். இதுதான் வாராகியோட குணம். நான் சொல்றது புரியுதா? வாராகின்றது அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வம். அது மட்டும் இல்லாம எல்லாம் சரிமா எல்லாம் நாங்க வந்தோம், எல்லாம் அபிஷேகம் பண்ணோம், எல்லாம் பெரிய சாமி கிட்ட கும்பிட்டோம், இதெல்லாம் என்ன சாமின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அங்க இருக்கிறவ யமன் வாராகி. என்னது யமன் வாராகி? தமிழ்நாட்டுல இந்தியாவுல எங்கேயுமே கிடையாது. சரியா? காசியில மட்டும்தான் இருக்கா பாதாள வாராகி. அந்த அம்மா முகத்தை கூட பார்க்க முடியாது. மேல இருந்து பார்க்கும்போது பாதம் மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னா இவன் பயங்கர உக்ரரூபிணி, அதனால முகத்துக்கு முகத்தை பார்க்க முடியாது. அந்த காசியில இருக்கிற வாராகி தான் அங்க யமன் வாராகி அம்மாவை இருபத்தோரு அடி உயரத்துல மண்டவோடு மாலை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா. அந்த அம்மாவுக்கு போறதுனால என்ன அப்படின்னா பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு அந்த இடத்துல வந்தாவே பேய் பிடிச்சவங்க தன்னால ஆறத்துக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது நம்மளுக்கு கெடுதல் பண்ணிருக்காங்கன்னா அவங்க என்னது அவகிட்ட நம்ம முறையிட்டாவே போதும், அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவா. கை கால் வலி சுகம் இல்லை இது மாரி அது மாரின்றது யமன் வாராகி அம்மா. இந்த கோயில்ல யமன் வாராகி அம்மனுக்கு அமாவாசையில என்னது யமன் வாராகி அம்மாவுக்கு ஒவ்வொரு அமாவாசையிலுமே நைட் பதினோரு மணிலேருந்து அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் இங்க என்னது மிளகாய் யாகம் நடத்துறாங்க. இன்னைக்கு நீங்க ஏதோ அவர் சொன்ன மாதிரி என்னது ஏதோ ஒரு இன்னைக்கு கூட்டம் இல்லை. பஞ்சமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களாம் அவங்க வந்திருந்தீங்கன்னா அவ்வளோ தூரமா நிக்கணும், அவ்வளோ கூட்டங்கள் வரும். ஏன் அப்படின்னா இங்க வந்தாங்கன்னா அடுத்த பஞ்சமிக்குள்ள அது நடந்து முடிஞ்சிடும்.
என்னது அது மாரி யமன் வாராகி ஒரு கை கால் சுகம் இல்லையா, ஒரு மூளை வளர்ச்சி இல்லையா, பைத்தியம் பிடிச்சிருக்கா, நான் சொல்றது புரியுதா, கேன்சர் கட்டியிருக்கா, கர்ப்பப்பையில கட்டியிருக்கா. மிகப்பெரிய அதிசய கோயில் இந்த கோயில். ஒரே பூஜைக்கு வந்தாங்க, கர்ப்பப்பையே கட்டி இருந்தது காணா இல்ல. இதெல்லாம் பொய் இல்லை, இது உண்மையா எனக்கே அதிசயமா இருக்கு. சரிங்களா? குழந்தை மனநிலை பாதிப்போட ஒரே பூஜைக்கு வந்தாங்க, மூணு நாள் பால் குடம் தூக்கி தான் அந்த அம்மா ஊத்திட்டு போச்சு. ரட்ட குழந்தை இந்த கோயில்ல பதினஞ்சு வருஷமா இல்ல ரட்ட குழந்தை கொடுத்து இதே கோயில பேர் வச்சிருக்காங்க. போன வாரம் இங்கேயே என்னது வளகாப்பும் பண்றாங்க, நிறைய வளகாப்பு பண்றாங்க. நிறைய கல்யாணம்ன்றது இந்த இடத்துல நாகதோஷம், செவ்வாய் தோஷம், ஆஹ் திருமண தடை இருக்குன்னா இந்த கோயிலை வேண்டிட்டு போனா நிச்சயமா மூணே மாசம் தான் ஜாஸ்தி. அவனுக்கு கண்டிப்பா திருமணம் எவ்வளவு வயசானாலும் சரி. நான் சொல்ல புரியுதா? குழந்தை இல்லையா, பத்து வருஷம் இல்ல, பதினஞ்சு வருஷம் இல்ல, அப்படிலாம் இல்ல. நீ எவ்வளவு நாள் குழந்தைனாலும் இங்க ஒரு டைம்னு சொல்லுவாங்க, அந்த டைமுக்குள்ள குழந்தைன்றது நிச்சயமா பிறக்கும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அதுதான். அமாவாசைக்கு முடிஞ்சா என்னது ஒரு நாளைக்கு அமாவாசைக்கு முடிஞ்சா ஐயாட்ட சொல்லிட்டு பூஜைக்கு வந்து கலந்துக்குங்க. கலந்துட்டு பாருங்க, எல்லாம் சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம என்னது நூத்தி எட்டு வாராகி அங்க குட்டி குட்டி சாமி இருக்கு இல்லையா, நூத்தி எட்டு அவதாரங்கள்ன்றதே விஷ்ணு பகவானுக்கு மட்டும்தான் ஒன்பது அவதாரங்களும் என்னமோ இருக்கு. அதே மாதிரி ஈஸ்வரன் ஈஸ்வரன் ஐயாவுக்கு ஒரே அவதாரங்கள் மட்டும்தான். வாராய்க்கு மட்டும்தான் நூத்தி எட்டு அவதாரங்கள் இருக்கு உலகத்திலேயே. இந்த அம்மாவுக்கு மட்டும்தான் நூத்தி எட்டு அவதாரங்கள். அந்த அவதாரங்கள் தான் அவங்க வச்சிருக்கு. சரியா? நாகதோஷம் இருக்கா, நாகவாராகி இருக்காங்க. செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாய் வாராகி. குழந்தை இல்லையா, குழந்தை வாராகி இருக்கா. இப்ப நாங்கெல்லாம் பண்ணவேமா அதெல்லாம் எந்த வாராகி, நான் ஆளுக்கு ஒண்ணு பண்ற பண்ணிட்டு வந்துட்டோமே அப்படின்னா உங்களோட ராசி நட்சத்திரம் பரிகாரம் தான். பன்னெண்டு ராசி நட்சத்திர பிரகாரம் வாராகி அம்மன் நாங்க வச்சிருக்கோம். இப்ப நீங்க நூத்தி எட்டு வாராகி அம்மன் எல்லாத்துக்குமே அபிஷேகம் பண்ணிட்டீங்களா? இல்ல, அவங்கவுங்க மனசுக்கு ஒவ்வொன்றும் பிடிச்சிருந்துச்சு இல்லையா, அதுதான் அங்க காரணம். உங்க ராசி நட்சத்திரத்துக்கு எந்த வாராகியோ அவன் நம்மள கூப்பிடுற மாதிரி இருக்கும், ஒரு வைப்ரேஷன் மனசுக்குள்ள ஏற்படும். அந்த வாராகி தான் தேர்ந்தெடுத்து என்ன பண்ண, அது உங்களுக்கு தெரியாது. போனீங்க எதிர்ச்சியா ஊத்திட்டு அது அது எதிர்ச்சி கிடையாது. அந்த உங்க ராசிக்கு நட்சத்திரக்குரியதான் வாராகி நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உங்க கையால வாராகியே கும்பிடுறதே பெரிய விஷயம், அந்த அம்மாவை பாக்குறதே பெரிய விஷயம், அவங்க பேரு கேட்கறதே பெரிய விஷயம். ஆனா அந்த அம்மாவை தொட்டு நம்ம கையில அபிஷேகம் பண்ணிருக்கோம், ஏதோ பூர்வ புண்ணியம் நம்மளுக்கு இருந்திருக்கு, அதனால அந்த அம்மாவை நம்ம தொட்டிருக்கோம். சாதாரண கோயிலுக்கு நீங்க வரல. நான் சொல்றது புரியுதுங்களா? இது மிகப்பெரிய ஒரு ஸ்தலமா பின்காலத்துல இன்னும் மூணே வருஷம் தான், மூணு வருஷம் கூட ஜாஸ்தி இந்த மிகப்பெரிய ஸ்தலமா உருவாகும். இங்க வேண்டணும் அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும். என்னது இது வரம், இங்க வாக்கு சொல்றதோ மத்ததோ அவன் கும்பிட்டோம், நாலு பேரோட போனோம், சாமி கும்பிட்டோம், நான் வந்துட்டேன் வீட்டுக்கு சேர்ந்துட்டேன், முடிஞ்சு. ஆனா கஷ்டங்கள் அப்படியே தான் இருக்கும். இந்த கோயிலை நீ கும்பிட்டு போன அப்படின்னா உனக்கே வித்தியாசங்கள் தெரியும். நான் சொல்றது புரியுதா? உங்களுக்கே வித்தியாசங்கள் நிச்சயமா தெரியும். அம்மா இங்க வேண்டுனீங்க அப்படின்னா அடுத்து என்னது அம்மா சார் நான் இது ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இது இவ்வளோ எவ்வளவு அதிசயங்கள் நடக்குது இல்லையா குருஜி? எவ்வளோ அதிசயங்கள் இந்த கோயில்ல. அதனால யாராச்சும் இருந்தாங்க என்னது கஷ்டப்படுறாங்க, இல்லை நம்ம கஷ்டப்படுறோம் மத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அந்த வாய் சொல்லுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இங்க நடக்குது, இப்படி பண்ணுங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு. பஞ்சமி பூஜை எல்லாம் கலந்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம். பெங்களூர், ஹைதராபாத், அவ்வளோ ஃபோன் கால்ஸ், அவ்வளோ பேர் மக்கள் என்னது பூஜைக்கு எங்கெங்கயோ நாடுகள் வந்து கலந்துக்கிறாங்க இந்த பூஜையில. அதனால வந்து பூஜை ஒரு அமாவாசைக்கோ ஒரு பஞ்சமிக்கோ கூட்டு வாங்கப்பா.
அம்மாங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்க, வந்து கலந்துக்கிட்டோம், மிக சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பா. சரி.
சரிங்களா? ரொம்ப நன்றி. இப்ப ஆரத்தி காமிப்பாங்க, ஆரத்தி எடுத்துக்கோங்க.
சரி.
உங்களுக்கு ஏதாவது இது வரம் கொடுக்குற கோயில், உங்களுக்கு வேணுமா இது வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க கேட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அம்மாட்ட கேட்டு சொல்லுவாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த நாள்ல நடக்கும். நடந்த பின்னாடி மறந்துடக்கூடாது. என்னது அம்மாவை மறந்துடக்கூடாது. நான் சொல்றது புரியுதுங்களா? ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து அம்மாவுக்கு மனசார பண்ணிட்டு போகும். ஆரத்தி.